இந்த தொழிலை மாற்ற வேண்டும் என்பதற்காக உற்பத்தியாளர்களுடைய லாப வெறி காரணமாக கடுமையான வேலைகளை கொடுப்பது, பயிற்சி பெறாத தொழிலாளர்களுக்கு பல வேலைகளை கொடுப்பது, கூடுதல் நேரம், இப்படிப்பட்ட பல விதிமுறைகள் மீறல் காரணமாக ஏராளமான வெடி விபத்துகள் இன்றைக்கு நடந்து வருவதை நாம் பார்க்கிறோம். தொழிலாளிகளை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும்,
என்ன விடுமுறை நாளாக இருந்தாலும் வேலை கிடைத்தால் போய் செய்தே தீருவது என்கிற நிலைமையில் தான் இன்றைக்கு பெரும்பாலான தொழிலாளர்களுடைய குடும்பங்கள் இருக்கிறது. விற்கிற விலைவாசிக்கு கிடைக்கிற சம்பளம் போதல. எனவே கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் குடும்பத்தோடு குடும்பத்தோடு போய் கூட்டாக வேலை செய்யக்கூடிய நிலைமை. அப்படி குடும்பம் குடும்பமாக வேலை செய்தாலும் கூட அவர்கள் வாங்குகிற சம்பளம் வட்டியை கட்டுவதற்கு, தவணையை கட்டுவதற்கு போதவில்லை என்கிற நிலைமையில தான் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் அல்லது எந்த வரைமுறை இல்லாமலும் வேலை செய்யக்கூடிய நிலைமையை நாம் பார்க்கிறோம். எனவே சிவகாசியை சுற்றிலும் இது ஒரு தீராத துயரமாக தொடர்ச்சியாக நடந்து வருவது மிக மிக கவலைக்குரிய விஷயமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு 10 உயிர்களை இழந்த அந்த 10 குடும்பங்கள், கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன், பெற்றோர்களை இழந்த குழந்தைகள், அவர்கள் அனாதரமாக அவர்கள் படுகிற பாடு, அடைகிற துன்பம் கொஞ்ச நெஞ்சம் கிடையாது. தமிழ்நாடு அரசாங்கம் இப்படி நிராதரவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வியை இலவசமாக வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கடந்த காலத்திலே நாம் வைத்த கோரிக்கைகள், நடத்திய போராட்டங்கள், அதன் காரணமாக சமீபத்திலே அப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு இன்றைக்கு நடைமுறைப்படுத்திருக்கிறது. நல்லது. அதே போல கடந்த காலங்களில் பட்டாசு தொழில் விபத்து ஏற்பட்டால் 1 லட்சமோ 2 லட்சமோ இருந்த நிலையை மாற்றி தொழிலாளிகளை ஒன்று திரட்டி தொடர்ச்சியாக தொழிற்சங்க இயக்கம் நடத்திய போராட்டத்தின் காரணமாக 5.5 லட்சம் என்கிற இழப்பீடு என்பது இன்றைக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து 5.5 லட்சம் இன்னைக்கு ரூபா மதிப்பு பாதியா குறைஞ்சு போச்சு.
ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி 100 ரூபாயை எடுத்து மாத்துனா உடனே செலவாயிரும். இன்னைக்கு என்ன நிலைமைனா 500 ரூபாயை எடுத்து மாத்துனா கூட அப்பவே செலவாயிரும். அதோட அர்த்தம் கூடுதலாக வாங்கி நாம் பொருள்களை வாங்குறோம் என்பது அல்ல அர்த்தம். அன்னைக்கு 100 ரூபாய்க்கு வித்த பொருள் இன்னைக்கு 500 ரூபாய்க்கு விற்கிது. எனவே ரூபாயோட மதிப்பு என்பது மிகப்பெரிய அளவுல சரிஞ்சு போச்சு. அந்த அடிப்படையில் மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு தொழிலாளி உயிரிழந்து விட்டால் அந்த குடும்பத்தை பாதுகாப்பதற்கு ஒரு போதிய நிவாரணம் வேண்டும் என்பதற்காக நீதிமன்றங்கள் தலையிட்டு உயிரிழந்த குடும்பங்களுக்கு 10 லட்சம் நிவாரணம் கொடுக்க வேண்டும், அரசாங்கம் கூடுதலான நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு தீர்ப்புகளை சொன்னாலும் கூட இன்னைக்கு அதை தருவதற்கு அரசாங்கமும் தயாராக இல்லை, நிர்வாகங்களும் தயாராக இல்லை. எனவேதான் அதற்காக அந்த சிதைந்த உடல்களோடு 3 நாட்கள் விருதுநகரிலே நடைபெற்ற மிகப்பெரிய போராட்டம். ஆனாலும் கல் நெஞ்சம் படைத்த ஆட்சியாளர்கள், கருணையே இல்லாத உற்பத்தியாளர்கள் இந்த அடிப்படையில் இவ்வளவுதான், இதற்கு மேல் இல்லை என்கிற ஒரு நெருக்கடியை கொடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிர்பந்தத்தை கொடுத்து இன்னைக்கு அந்த உடல்கள் எரியூட்டப்பட்டிருக்கு. நண்பர்களே, பெரியோர்களே, நீங்க இறந்த பிறகு எத்தனை கோடி கொடுத்தாலும் திரும்ப அந்த உயிர் வரப்போவதில்லை. எங்களுடைய பிரதான கோரிக்கை எல்லாம் விபத்தில்லாத பட்டாசுக்கு என்ன வழி? இந்த அரசாங்கம் நினைத்தால், பட்டாசு உற்பத்தியாளர்கள் நினைத்தால் இதை சீர்படுத்த முடியாதா, சரிபடுத்த முடியாதா? எனவே இன்றைக்கு அரசாங்கமும் உற்பத்தியாளர்களும் மனித உயிர்களை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே மனித உயிர்களை பாதுகாப்பது என்பது மிக மிக அடிப்படையானது. ஆமா, மனித உயிர்கள் விலை மதிப்பற்றது. எனவே விலை மதிப்பற்ற அந்த உயிர்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் ஒரு தொழில் ஏற்பாடு என்பதை அமைக்க வேண்டாமா? இன்னைக்கு நவீன தொழில்நுட்பம், விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் என்னென்னவோ வந்தாச்சு. இன்னைக்கு AI தொழில்நுட்பம் என்கிற பேரில் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு புதுசா பாட்டு எழுதணும்னு சொன்னா பாட்டு எழுதி சொல்றதுக்கு அந்த தொழில்நுட்பம் பயன்படுது. 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை இது என்னன்னு கேட்டா அந்த தொழில்நுட்பம் சொல்லுது. அப்படிப்பட்ட விஞ்ஞான வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிற இந்த காலத்தில் தொழில்நுட்பமும் விஞ்ஞானமும் வளர்ச்சி அடைந்த இந்த காலத்தில் ஒரு விபத்தில்லாமல் இந்த தொழிலை நடத்த முடியாதா? நடத்த முடியும். ஆனால் ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இதை பற்றியெல்லாம் அக்கறை கிடையாது. உற்பத்தியாளர்களை பொறுத்த வரைக்கும் லாபம் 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 என்கிற ஒன்றை தவிர அவங்களுக்கு வேற எதுவும் கிடையாது. 100% லாபம் வரும்னா எந்தவித சட்டத்தையும் மதிக்க மாட்டான். அதுவே 300% லாபம் வரும் என்றால் முதலாளி ஜெயிலுக்கு போறான் நிலைமை வரும் அப்படின்னா கூட கவலைப்பட மாட்டான். அதுவே 500% லாபம் வரும்னா முதலாளிக்கு தூக்கு என்றாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் என்கிற முறையில் தான் லாப வெறியோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் எல்லாம் வெறிபிடித்து தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் தொழிலாளிகளுடைய உயிரை பற்றி இவர்களுக்கு அக்கறை இல்லை. உயிரிழந்த பிறகும் கூட இந்த தொழிலாளிகளுடைய உழைப்பால் உருவான கோடி கோடி சொத்துக்களில் இருந்து ஒரு சிறு தொகையை கொடுப்பதற்கு இவர்களுடைய கல் நெஞ்சத்திற்கு மனம் வரவில்லை. எனவேதான் இன்றைக்கு இந்திய தொழிற்சங்க மையம் CITU சார்பில் இறந்து போன அந்த பட்டாசு தொழிலாளர்களுக்கு அஞ்சலி கூட்டமும் இந்த கோரிக்கைகளை முழக்கக்கூடிய வகையிலும் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இங்கே பேசிய பல தோழர்கள் குறிப்பிட்டார்கள், இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற போது இந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நடந்து கொண்ட விதத்தை பற்றி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கான அதிகாரி தான். ஆனால் அந்த சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போகக்கூடிய நிலைமையை யார் உருவாக்குகிறார்கள் என்பதை அறிந்து உங்களுடைய தலையீடு இருக்க வேண்டாமா? தொழிலாளிகள் போராடினால் மிரட்டுவதும் எச்சரிக்கை செய்வதும் இல்லைன்னா வேற மாதிரி போயிரும் என்ற முறையில் பேசுவது என்பது எந்த வகையில் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? இன்னைக்கு காவல்துறை எல்லாம் பித்து பிடிச்சு போய் திரிகிறாங்க எல்லா இடங்களையும்.
ஏன்னா இந்த எஸ்பி அவருக்குன்னு ஒரு கதை இருக்கு. ஏற்கனவே விழுப்புரம் பக்கத்துல நினைக்கிறேன், அங்க ஒரு பெரிய ஏடிஜிபி, அங்க இருக்கிற ஒரு ஐபிஎஸ் பெண் அதிகாரியிடம் அவர் தவறாக நடந்து கொண்டார் என்பதற்காக இவரை அவர் அடியாய் மாதிரி பயன்படுத்தினது. அந்த ஆளுதான் இங்க எஸ்பி. எனவே இன்றைக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாம் எந்த விதமான பொறுப்பற்றவர்கள் ஆக இல்லை. பொறுப்பற்றவர்களாக இல்லை என்பதை விட மிகவும் அதிகார மமதையோடு இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையினருக்கு பல எச்சரிக்கைகள், பல கட்டளைகள் பிறப்பித்த போதும் கூட அது முறையாக அமல்படுத்தப்படுகிறதா என்று சொன்னால் அமல்படுத்தப்படவில்லை, அது கடைபிடிக்கப்படவில்லை. அங்கங்க அங்கங்க பெரிய காவல்துறை ராஜ்யம் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இங்கே இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தொழிலாளி வர்க்கத்தோடு மோதுகிற தன்மையிலே நடந்து கொண்டது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்படிப்பட்ட நிலைமை நீடித்தால் நிச்சயமாக செங்கொடி இயக்கம் வேடிக்கை பார்க்காது என்பதை இந்த நேரத்திலே நான் எச்சரிக்கையோடு சொல்ல விரும்புகிறேன். பட்டாசு தொழிலாளர்கள் உயிரிழந்த அந்த தொழிலாளர் குடும்பங்களுக்கு நிச்சயமாக சட்டப்படியான அந்த உரிய இழப்பீடு கிடைக்கும் வரை சட்டப்படியான போராட்டத்தை தொழிற்சங்க இயக்கம் நடத்தும். பாதிக்கப்பட்ட தொழிலாளிகளுக்கு ஆதரவாக என்றென்றைக்கும் செங்கொடி இயக்கம் இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, எங்களுடைய பிரதான முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், நிச்சயமாக இது போன்ற விபத்துகள் இனி நடக்கக்கூடாது, இனி நடக்கக்கூடாது. விபத்துகள் நடக்காமல் இருக்கக்கூடிய வகையில் அரசு நிர்வாகமும் உற்பத்தியாளர்களும் அதற்கான வகையிலே நீங்கள் முன்வர வேண்டும். எனவே விபத்தை தடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு தொழிலாளி வர்க்கமும் தொடர்ச்சியாக பல முயற்சிகளை, போராட்டங்களை நடத்தி வருகிறது. இன்னும் வருங்காலங்களில் விபத்து நடந்த பிறகு இழப்பீடு கேட்கிற விஷயம் அல்ல, விபத்தே நடக்காமல் தடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக ஒரு வலுவான கிளர்ச்சியை, போராட்டங்களை தொழிலாளி வர்க்க இயக்கம் நடத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, உயிரிழந்த 10 தொழிலாளர்களுக்கு இந்த நேரத்திலே சிரந்தாழ்த்தி வணங்கி.